அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு டிப்ஸ் மூன்று ரொம்ப அற்புதமான டிப்ஸ் இப்போ தரப்போகிறேன். உங்களது எல்லா விதமான கர்ம வினைகளும் தீர்க்கும் டிப்ஸு. அன்பு சொந்தங்களே, இருபது டிப்ஸு தரதா சொல்லியிருக்கேன். இருபதையுமே எல்லாராலையும் செய்ய முடியாது. இந்த இருபதுல உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். பிறக்க போகும் வருடம் உங்களுக்கு அற்புதமான வருடமாக இருக்கும். ஒரு அறிவிப்பு, தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம்ம தொடர்ந்து ஆறாவது வருடமாக இந்த குழுவை இப்போ தொடங்க போகிறோம். இந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. இந்த குழுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லித்தர போகிறேன், என்னைக்கு செய்யணும்னு சொல்லித்தர போகிறேன். தினமும் ராசி பலன் இந்த குழுவில் சொல்ல போகிறேன். அன்றைய நாளில் என்ன தெய்வத்தை வணங்கணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் போன்ற தகவலை உங்களோட தரப்போகிறேன். அன்றைய நாளின் மந்திரத்தையும் சொல்ல போகிறேன். வருடம் முழுவதும் இந்த குழுவில் தினமும் உங்களுக்கு ஆன்மீக சேவை செய்ய போகிறேன். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் அற்புதமான ஒரு பிரசாதம் ஒன்று தரப்போகிறேன். மேலும் உங்கள் குலதெய்வத்தின் ராஜவசி மந்திரம் தரப்போகிறேன். இந்த குழுவோடைய கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழுவின் முழு விவரத்தை தருகின்றேன். விருப்பம் உள்ளோர் இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த குழு செயல்பட தொடங்கும். ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டு பிறக்கும் அன்று எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு போய் தேங்காயை உடைத்து விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வரணும். தேங்காயை வந்து அங்க இருக்க பூஜையிட்ட கொடுத்து உடைச்சி விநாயகர் பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அல்லது தேங்காயை சூறையடித்து வழிபாடு செய்தாலும் சரி, புத்தாண்டு அன்று ஜனவரி முதல் நாள் விநாயகர் கோயிலில் தேங்காய் உடைத்து வழிபாடு செய்தால் உங்களது வினைகள், கர்ம வினைகள், தீய கர்ம வினைகள் அத்துணையும் நீங்கும் விநாயகர் பெருமானின் அருளால். ரொம்ப எளிமையான டிப்ஸு, எல்லோரும் இதை செய்யலாம். விநாயகர் பெருமான் ஆலயம் போறீங்க, சாமி கும்பிடுறீங்க, தேங்காய் உடைக்கிறீங்க, அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். நமது ஆனந்தஒளி அறக்கட்டளையின் ஒவ்வொரு நாளும் அன்னதானத்திற்கு ஆகும் செலவுகளை சமாளிக்க நாம் ஆனந்தொலி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். அந்த நிறுவனத்தின் கீழ் பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு பொருள் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய். இந்த எண்ணெயை கொண்டு உங்கள் வீட்டில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றினா உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் தயாரித்து தரக்கூடிய பொருட்களின் முழு விவரங்கள், விலை விவரங்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன். இதில் எந்த பொருள் நீங்கள் வாங்கினாலும் அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், அன்னதானத்திற்கு உதவ. ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.